Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி.
இளைய பாரதத்தை தேடி bharathi ula என்ற நிகழ்ச்சியினை கடந்த ஒன்பது ஆண்டுகளாக, இந்த ஆண்டு ஒன்பதாவது ஆண்டு வெற்றிகரமாக நம் உரத்த சிந்தனை அமைப்பு நடத்தி வருகிறது. பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் எல்லா இடத்திற்கும் சென்று மாணவர்களை bharathiyarai பற்றி பேச வைத்து, bharathiyar பாடல்களை பாட வைத்து, அந்த பாடல்களுக்கு குழந்தைகள் நடனமாட வைத்து அவர்களை எல்லா விதத்திலும் ஊக்கம் தந்து வருகிறோம். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, மும்பை, பெங்களூர், ஹைதராபாத் இந்த மாதிரி எல்லா மாநிலங்களுக்கும் சென்று, தெலுங்கில் இருந்தால் கூட, கன்னடத்தில் இருந்தாலும், ஹிந்தியில் தெரிந்தாலும் தமிழ் படிக்கிற மாணவ மாணவிகளை bharathiyarai பற்றி, குறிப்பாக bharathiyar மட்டும்தான் பாடல்கள் எல்லாம் பேச வைத்து, அவருடைய வாழ்க்கை சரிதத்தை பேச வைத்து வெற்றிகரமாக நடத்தி வருகிறோம். அந்த குழந்தைகள் எல்லாம் மிக சிறப்பாக செய்கிறார்கள். இன்று ஒன்பதாவது ஆண்டு நிறைவு விழா.
இச்சகத்து உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே,
துச்சமாக எண்ணி நம்மை கூறு செய்த போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே,
பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே,
இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, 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 அச்சமில்லை அச்சமில்லை.
அச்சமில்லை, அச்சமில்லை. அச்சமில்லை, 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 அச்சமில்லை.
சிந்தனையில் வந்து உயரமாக இருக்கிறவங்க தான் வந்து காலகாலத்துக்கு இருப்பாங்க. bharathi நம்ம விட்டு போய் நூறு வருஷம் ஆச்சு, நூ நூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இன்றைக்கும் bharathi யை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இங்கே இருக்கிற யாருமே வந்து சாதாரண ஆட்கள் இல்லை. மேடையிலையும் சரி, மேடைக்கு முன்னாடியும் சரி, ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்க. ஆனால் bharathi க்காக நம்ம நேரம் ஒதுக்கி வந்திருக்கிறோம். அதுக்கு காரணம் bharathi யோட உயர்வான சிந்தனைகள். ஸோ உயர்வான சிந்தனைகள் இருந்தால் நூறு ஆண்டுகளுக்கு மேலே வாழலான்றதுக்கு வந்து bharathi ஒரு உதாரணம்.
bharathi ங்கிற பேரை கேட்டாலே ஒரு எழுச்சி, ஒரு வீரம், தன்னம்பிக்கை எல்லாம் கொடுக்கக்கூடிய அனைத்தும் இருக்கக்கூடிய ஒரு பேர் அது. bharathi யின் பால் ஈர்க்கப்பட்டு udhayamram உரத்த சிந்தனை மூலியமாக இந்த bharathi உலாவிற்காக எங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இது மேன்மேலும் செய்வோம் என்பதை இங்கே தெரிவித்துக்கொண்டு இங்கே வந்து கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் அண்டு இது மேன்மேலும் சிறக்கணும். அதுக்கு udhayamram அவர்கள் போன்ற அனைவரும் நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க. உதயம்ராமுக்கு ஸ்பெஷல் thanks.
காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும். அங்கு தூணிலழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினவாய். அங்கு தூணிலழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினவாய். அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணியருகினிலே தென்னை மரம் கீற்று மில நீரும். அங்கு கேணியருகினிலே தென்னை மரம் கீற்று மில நீரும். பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்து சுடர் போலே நிலாவொலி முன்பு வர வேணும். என்றன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேணும். எந்தன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேணும். பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேணும்.
கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமாயின சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடிது எங்கள் செந்தமிழ்நாடிது, செந்தமிழ்நாடிது எங்கள் செந்தமிழ்நாடிது, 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 செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே, தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே எங்கள் செந்தமிழ் நாடெனும் போதினிலே. செந்தமிழ்நாடிது எங்கள் செந்தமிழ்நாடிது, செந்தமிழ்நாடிது எங்கள் செந்தமிழ்நாடிது, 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 செந்தமிழ்நாடிது. நன்றி.
வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள். பாரதியுடைய பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெவிட்டாத தேன்னு சொல்லலாம். இதில் இந்த பாடல் சிறந்தது அந்த பாடல் சிறந்ததுங்கிறதே கிடையாது. எல்லா பாடலுமே அனுபவிக்க வேண்டிய பாடல்கள்.
இந்த bharathi ula ஆரம்பித்து கிட்டத்தட்ட நானும் எஸ்பி முத்துராமன் அவர்களும் ஆரம்பத்தில் ஐம்பத்தி ரெண்டு காலேஜ் போயிருக்கோம் இல்லையா? போகாத காலேஜ் கிடையாது. நான் போய் பாரதியாருடைய வேஷம் போட்டு பாரதியாரோட பாட்டு பிடிச்சி பாரதியார் மாதிரி பேசுகிறவங்களாம் பாராட்டவே மாட்டேன். பாரதியார் மாதிரி நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. உரத்த சிந்தனை என்னென்னமோ பண்ணிட்டு வராங்க. ஏழை குழந்தைகள்லாம் படிக்கிற பள்ளிக்கூடங்களுக்கு போகிறோம். தீபாவளி பொங்கல் எல்லாம் அவங்க கூட தான் கொண்டாடுறோம். அந்த பள்ளிக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாரு udhayamram.
எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு. தெள்ளு தமிழ் வேதம் தரும் வள்ளுவரின் நாடு, உயர் வள்ளுவரின் நாடு, எங்கள் வள்ளுவரின் நாடு. தெள்ளு தமிழ் வேதம் தரும் வள்ளுவரின் நாடு. அள்ளும் கவி ஔவை கம்பனவதரித்த நாடு, அள்ளும் கவி ஔவை கம்பனவதரித்த நாடு. சாதி தனில் நீந்தும் உயர் காந்தியரின் நாடு, உயர் காந்தியரின் நாடு, தந்தை காந்தியரின் நாடு. சாதி தனில் நீந்தும் உயர் காந்தியரின் நாடு. எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு, பேரின்ப ஞான வீடு, எங்கள் நாட்டுக்கெந்த நாடு ஈடு. நன்றி.
புல்லாங்குழல் கொண்டு வருவார் கண்ணன், புல்லாங்குழல் கொண்டு வருவார். அமுது பொங்கேத்ததும் புனர்கீதம் படிப்பார், புல்லாங்குழல் கொண்டு வருவார். புல்லாங்குழல் கொண்டு வருவார் கண்ணன், புல்லாங்குழல் கொண்டு வருவார். அமுது பொங்கேத்ததும் புனர்கீதம் படிப்பான். கள்ளால் மயங்குவது போலே, கள்ளால் மயங்குவது போலே, அதை கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போம். தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களை போயாத தொல்லை. தீராத விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை.
கர்நாடக சங்கீதத்தோடு அந்த பேசிக் வந்து அந்த பாடல்களாக இருந்தாலும் எப்பொழுதுமே நமது மனதில் நின்று கொண்டே இருக்கும். மற்றவைகள்லாம் பார்ப்போம், ஆனால் இப்போ ஃபோக் அப்படிங்கிற மாதிரி நிறைய எல்லாத்துலேயுமே வந்தாச்சு. ஆனாலும் அந்த கிளாசிக்கல் டச்சோடு இருந்தால் அது ரொம்ப அருமையாக இருக்கும் அது மனதில். அதனால தான் பழைய பாடல்களுக்கு இப்பொழுதும் ஒரு மதிய மரியாதை இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் எல்லாருமே ரொம்ப நீங்கள் கொடுத்த அந்த வேலையை, அந்த நாட்டியத்தை ரொம்ப அழகாக ஆடினீங்க. அவங்களுக்கும் ஒரு பாராட்டு.
இது ஒன்பதாவது வருடம். இன்னும் நிறைய வருடங்கள் இந்த உலா வர வேண்டும். இந்த உலாவில் நாங்கள் அனைவருமே இருக்க வேண்டும். எங்களால் உரிய அந்த முயற்சியை இல்லை அவர்களுக்கு ஒத்துழைப்பை கண்டிப்பாக எனது கணவரின் சார்பாக, எங்களது சுற்றுலா வித்யாலயம் சார்பாக நான் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மாற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி. கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. வெல்க காளி பதங்கள் என்பார்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்கே.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.